வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
நாளுக்கு நாள் உணவுகளின் தன்மை மாறிக்கொண்டே வருகிறது. நாம் உண்ணும் ஒவ்வொரு உணவும் எண்ணற்ற கலோரிகளையும் ஊட்டச்சத்துகளையும் கொண்டது. அவற்றை நாம் தவிர்த்து வந்தால் பல வகையான பின் விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடலாம். உணவின் தன்மை மிகவும் இன்றியமையாதது. பல உணவு பிரியர்கள் அதிக அளவில் உணவை நேரம் காலம் அறியாமல் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். உணவை அதிகம் சாப்பிட்டாலும் உடல் எடை கூடவே கூடாது என்றால் அதற்கு இவற்றையெல்லாம் சாப்பிட்டு வந்தாலே போதும். அவை என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம் வாங்க. உடல் பருமன் கூடாமல் இருக்க நார்ச்சத்து மிகவும் உதவும். உணவில் நார்ச்சத்து அதிகம் எடுத்துக்கொண்டாலே எல்லா வகையான உடல் எடை கோளாறுகளும் குணமாகிவிடும். உடல் பருமனை குறைக்க நினைப்பவர்கள் இந்த எளிய முறையை கடைபிடித்து வந்தாலே நல்ல பலனை அடையலாம். அடுத்து, உடலை எந்தவித செயல்பாட்டிற்கும் உட்படுத்தாவிடில் எடை கூடத்தான் செய்யும். இவை உடல் எடை கூட சாதாரண காரணியாக கருதப்படுகிறது. சத்தற்ற உணவுகளையும் கெட்ட கொழுப்புகள் அதிகம் கொண்ட உணவுகளையும் சாப்பிட்டால் அவை நிச்சயம் உடல்நல குறைபாட்டை தந்துவிடும். அடுத்து, கேரட்டில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. உடல் ஆரோக்கியத்தை சீராக வைக்க கேரட் நன்கு உதவுகிறது. 300 மில்லி கேரட் ஜூஸை காலை உணவிற்கும் முன் குடித்து வந்தால் உடல் எடை குறைந்துவிடும். மேலும் இதய ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்தும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். அடுத்து, மிகவும் சுவைமிக்க ஆப்பிள் பழத்தை தினமும் சாப்பிட்டாலே உடலில் எந்தவித நோய்களும் வராது. இவை LDL என்ற கெட்ட கொலஸ்ட்ரால்களை முற்றிலுமாக குறைத்துவிடும் தன்மை கொண்டவை. எனவே இவை உடல் பருமனை கூடாமல் பார்த்து கொள்ளும். அடுத்து, உணவில் பீட்ரூட் சேர்த்து கொண்டால் பலவித நன்மைகளை தரும். குறிப்பாக இதில் இரும்புச்சத்து, பொட்டாசியம், காப்பர், போலேட் போன்றவை அதிகம் உள்ளதாம். உடலின் எடையை கச்சிதமாக வைத்துக்கொள்ள பீட்ரூட் உதவும். எனவே இதன் சாற்றை தொடர்ந்து குடித்து வாருங்கள். இதனுடைய நார்ச்சத்து 3.8 கிராம். அதேபோல் ஆப்பிளின் நார்ச்சத்து 4.4 கிராம். அதேபோல் கேரட்டோட நார்ச்சத்து 3.6 கிராம். அடுத்து வாழைப்பழம். எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களை கொண்ட முக்கிய பழங்களில் வாழைப்பழமும் ஒன்று. விட்டமின் A, B1, C போன்றவை இவற்றில் அதிகம் இருப்பதால் உடல் எடையை கூடாமல் பார்த்து கொள்ளும். அத்துடன் இவற்றில் உள்ள புரோமெலைன் என்ற நொதி உடலின் செயல்பாட்டை சீராக வைத்திருக்கும். இதனுடைய நார்ச்சத்தளவு 3.1 கிராம். அடுத்து ஸ்ட்ராபெரி. சிவப்பு நிறத்தில் கண்களை கவரும் விதத்தில் இருக்கும் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தாலே பலவித நன்மைகள் கிடைக்கும். இது HDL என்ற நல்ல கொலஸ்ட்ராலை உடலில் அதிகரிக்க செய்யும். எனவே உடல் எடை சீராக இருக்கும். மேலும் இரத்த அழுத்தத்தை குறைத்து மாரடைப்பு ஏற்படாமல் காக்கும். இதனுடைய நார்ச்சத்தளவு 3 கிராம். அடுத்து முளைக்கீரை.
கீரைகளில் ஏராளமான நலன்கள் உள்ளன. பொட்டாசியம், அதிகப்படியான நார்ச்சத்துக்கள், விட்டமின் கே போன்றவை இதில் அதிகம் இருக்கும். மேலும் எதிர்ப்பு சக்தியை கூட்ட கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்களும் இதில் இருக்கிறது. இதனை அதிகமாக உணவில் சேர்த்து கொண்டால் உடல் எடை குறைந்துவிடும். இதனுடைய நார்ச்சத்தளவு 4 கிராம். அடுத்து சியா விதைகள். நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுகளில் இந்த சியா விதையும் ஒன்று. இவை மிக குறைந்த அளவே கார்ப்ஸை கொண்டது. இவற்றை நீரிலோ அல்லது பழச்சாற்றுடன் கலந்து குடித்து வந்தால் உடல் எடை குறையுமாம். மேலும் இவை உடலுக்கு புத்துணர்வையும் தருகிறதாம். இதனுடைய நார்ச்சத்தளவு 10.6 கிராம். நாங்கள் சொன்ன உணவு வகையை சாப்பிட்டு அழகான உடல் அமைப்பை பெறுங்கள் நண்பர்களே.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி.
நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.